ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் ராஜு அவர்களுடைய பன் பட்டர் ஜாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதற்கான சின்ன ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ ராஜுவோடைய பெயின்லேயே தெரியுது அவர் இந்த பிக் பாஸ் வீட்டை எவ்வளோ மிஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியாக பிக் பாஸ் வந்து கொஞ்சம் ஹார்ஷ் தான். அவங்களுக்கு டைம் முடிஞ்சிருச்சு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஓவர் the போர்டாக இருந்தது எனக்கு. ஏன்னா வந்திருக்காரு, இல்லை ராஜு உங்களுக்கு நேரம் முடிஞ்சிருச்சு ராஜு அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் சொல்லலாம். ப்ரொடியூசர்ஸ் வெளியே இருக்காங்க கிளம்பி ஓடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு வர்ற கண்டஸ்டன்ஸை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அனுப்புனது அப்படிங்கிறது எனக்கு சரியாக படலை. But it's okay. ஏன்னா ராஜு வந்து பிக் பாஸ் முடிஞ்சு ரொம்ப ஸ்ட்ரகிளில் அவருடைய இதில் உழைப்பில் போட்டு தான் வந்திருக்காரு. பிக் பாஸ் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் டிஸ்னி ஹாட் ஸ்டார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணல, டைட்டில் வின் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வேற யாரோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க யூஎஸ்லேருந்து. அதனால தான் இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்காரு. ஸோ that is good. அதுக்காச்சும் அலோவ் பண்ணீங்களே வெரி குட் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கலாம். ஸோ இந்த படத்தோடைய ஒரு ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஃபன்னான ஒரு ட்ரெய்லர் தான், ரொம்ப இம்ப்ரெசிவான ட்ரெய்லர் கிடையாது. பட் it's okay அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து பாடல் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, அதில் நல்லா இருந்தது. அந்த பாடல் கொஞ்சம் கேட்குற மாதிரி இருந்தது, ரெண்டு தடவை கேட்டாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் அந்த பாட்டுக்கான லிரிக்ஸ் வந்து எழுதியிருக்காரு அப்படின்றத ஒரு அதிர்ச்சியான தகவலும் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பாடல் வந்து எழுதியிருக்காங்களாம். அடுத்து சித்தார்த் அவர்கள் பாடியிருக்காங்களாம். என்னப்பா அது இவ்வளோ அதிசயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தவங்களை தூக்கி விட்றாங்க அப்படின்னா ராஜுக்கு நிஜமாக ஒரு லக் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா விஜய் சேதுபதி வந்து அவர் பார்க்கும்போதெல்லாம் அந்த பாட்டை பாடுவாராம், அந்த அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தது, நல்லா இருந்தது. That's good. அடுத்து நம்ம மேட்ருக்கு வருவோம். முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கேமரா எடுத்து கேமரா முன்னாடி நம்ம தீபக் அவர்களுக்கு அழகாக எடுத்து ஆ சொல்லுங்க தீபக் அப்படின்ற மாதிரி. தீபக் வெளியே இன்ஸ்டாகிராம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அவர் சந்தோஷமாக இருந்து முத்துக்குமரன் அவர் எவ்வளோ மிஸ் பண்ணுறா அப்படிங்கிறத சொல்கிறதும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ உள்ளே வந்து ஆனந்த் என்னதான் கொளுத்தி போட்டு முத்து நீங்கள் தீபக் அடிக்கலை, ஒழுங்கா தீபக்கும் உங்க கூட சண்டை போடலன்னு சொல்லி சொன்னால் கூட இந்த கேமே அப்படிதாங்க. அடித்தாலும் என்ன பண்ணிட்டீங்கன்னு நான் கேட்குறேன். முத்துவும் அருணும் சண்டை போட்டாங்க. இப்போ அருண் என்ன ரைட்டில் ரன்னராக இருக்காரு? ஹீரோ வில்லன் கான்செப்டில் இல்லை இல்லை. அப்போ இந்த சீசனே வந்து முழுக்க முழுக்க ஸ்பாயில் பண்ணது விஜய் சேதுபதி தான். முதல்ல அடித்து எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஒரு வில்லன் வரல வில்லன் வரலன்னா எப்படி வர முடியும்? இப்போ தீபக்கும் முத்துவும் சண்டை போடுறாங்க. அந்த வாரமே வந்து இதெல்லாம் நல்லா இல்லை தீபக், இதெல்லாம் சரியில்லை தீபக் அப்படின்ற பாரு. முத்து என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, தலைக்கணமா அப்படிம்பாரு. எதுக்கு அது தேவையில்லாமல் மூடிட்டு நம்ம அதுக்கு பாது இருந்துரும்னு சொல்லி தான் சேஃப் கேம் ஆடினாங்க. ஸோ முழுக்க முழுக்க அதுக்கு காரணம் இதுதான். சரி, இப்போ என்னன்னா பொங்கல் சூடாக இருக்குது, அவரை மிஸ் பண்ணுறாரு தீபக்கை. பொங்கல் எடுத்து ஊட்டுறாரு. அண்ணே அதை சாப்பிடுங்கண்ணே, அண்ணி கூட இப்போ நல்லா ஜாலியாக இருப்பீங்க, பட் இருந்தாலும் எனக்கு வந்து ஆசையாக இருக்குது நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய ஃபீலிங் வந்து வெளிப்படுத்துறாரு. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்ம தீபக் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் லைவ் வந்தார். அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். முத்துக்குமரனை போய் பாருங்க, அவர் ரொம்ப உடஞ்சிருக்காரு. அதெல்லாம் கவலைப்படாதீங்கப்பா, முத்துக்குமரன் எப்பயுமே கெத்தாக தான் இருப்பான், எதுக்கு கவலைப்பட்டு இருக்கீங்க, நான் போயிடுவேன் நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் சப்போர்ட் கொடுக்குறேன், முடிஞ்சால் முத்துக்குமரன் கன்னத்தில் வந்து ஒரு முத்தம் கூட கொடுக்குறேன் ஐயா, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டார் தீபக்.
மிரட்டி விட்டாரு. So that is very very good beautiful bonding between these two அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, உணரவும் முடியுது. So after entering the house Deepak வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்குமரன் பிஆர் இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல, ஃபேட்மேன், அது இந்த சௌந்தர்யாவோட இஷ்யூ எல்லாம் பிரேக்கிங் பாயிண்ட்டாக ஒரு கேம் மூணாம் மூணாவது நாள் ஆடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட கேம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். அடுத்து அன்ஷிதா இப்போ வந்திருக்காங்க. இன்றைக்கி ராணுவ மஞ்சரி வந்துருவாங்க. ஸோ நாளைக்கு எவிக்டான கண்டஸ்டன்ட் தீபக்கும் நம்ம அருணும் உள்ளே போகிறாங்க அப்படின்ற தகவல். ஸோ மூன்று நாட்கள் முடிந்துவிடும் புதன்கிழமை வரைக்கும். அடுத்து வியாழக்கிழமை ஒரு நாள் இருப்பாங்க. வியாழக்கிழமை நைட்டோட எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் வீட்டை விட்டு காலி பண்ணிட்டாங்க. வெள்ளிக்கிழமை அந்த சிறப்பு பயண வீடியோக்கள் வெள்ளியும் சனியும் வந்து போடப்படும். ஸோ போட்டு முடிச்சுட்டு அடுத்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா வாங்கிட்டு கப்பை வாங்கிட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறது தான். பிக் பாஸை இந்த வட்டம் முடிச்சு தொலைங்கடா அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு அந்த லெவலுக்கு. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அஃபிஷியல் ஓட்டிங் இன்னும் வரலங்க. நான் கேட்டு கேட்டு பார்க்குறேன், அவர் ரிப்ளை பண்ண மாட்டார். மேபி ஆஃப்டர் மூணு மணிக்கு மேலே ஏதாவது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். சாரி ஃபார் the delay அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மீடியா முடிச்சுக்கிறேன். Good bye.